வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Divine power nine சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் பேராசிரியர் சித்ரா. இந்த பதிவில் சித்தர் தேரையரை பற்றி தான் பார்க்கிறோம். பகுதி இரண்டு. கவலைப்படாதீர்கள், இன்னும் சிறிது நேரத்தில் உங்கள் வயிற்று வலி பூரணமாக குணமடைந்துவிடும் என்று ஆறுதல் கூறி ஒரு கொடுக்கை குச்சியை எடுத்தார். நோயாளியான சித்தரின் வாயில் குச்சியை நுழைத்து அதன் ஓட்டை வழியாக மருந்தை ஊற்றினார். வயிற்று வலி உடனே மறைந்தது. தேரையர் ஆசிரமம் திரும்பி அகத்தியரிடம் நோய் தீர்ந்துவிட்ட செய்தியை கூறினார். சில தினங்களுக்கு பிறகு அகத்தியரை சந்தித்து சித்தர் தம் வயிற்று வலியை நீக்கியதற்காக நன்றி தெரிவித்துவிட்டு, குருமுனிவரே, மருந்து நீங்கள் தந்த மருந்து தான், ஆனால் அதை தேரையர் கொடுத்த முறைதான் புதியது. வயிற்று வலி குணமாகி விட்டது என்று கூறிவிட்டு போனார். தாம் கொடுத்த மருந்தை பலம் இழந்ததற்கான காரணம் பல்லில் உள்ள விஷம்தான் என்பதை உணர்ந்த தேரையர் குச்சி மூலம் மருந்தை தந்திருக்கிறார் என்பதை அகத்தியர் உணர்ந்து கொண்டார். உடனே தேரையரை அருகில் அழைத்து, தேரையா, இரண்டு கத்திகள் ஒரு உரையில் இருப்பது கூடாது. இனிமேல் நாம் இருவரும் இங்கே சேர்ந்து இருப்பது அவ்வளவு நல்லதல்ல. நீ உனக்கு விருப்பமான இடத்திற்கு போய் நல்லவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவி செய் என்றார். தேரையருக்கு மிகுந்த வருத்தம் உண்டாகியது. இருந்தாலும் குருவின் கட்டளைக்கு அடிபணிந்து குருவை விட்டு பிரிந்து பல நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள அனமயம் என்று காட்டுப்பகுதியில் தனியாக இருந்து தவம் செய்யத் தொடங்கினார். அங்கு தவம் செய்யும் சித்தர்களின் பிணிகளை போக்கியும் அவர்களுக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்தும் தம் தவ வாழ்க்கையை தொடர்ந்தார். தேரையர் உலக நன்மையினை பொருட்டு பதார்த்த குண சிந்தாமணி, நீர்க்குறி நூல், நெய்க்குறி நூல், தைல வர்க்க சுருக்கம், வைத்திய யமக வெண்பா, மணி வெண்பா, மருத்து பாரதம் முதலான பல நூல்களை இயற்றினார். ஒரு முறை பாண்டிய நாட்டில் கடுமையான பஞ்சம் தோன்றியது. பொருள் வளம் குன்றி வறுமை தலை தூக்கியது. தங்கள் வறுமை தீர பெரும் பொன் வேண்டுமே. பொன் இருந்தால் அண்டை நாடுகளில் உணவுப் பொருட்களை வாங்கி பிழைத்து கொள்ளலாம். பொன்னுக்கு எங்கே போவது? மக்கள் ஒன்று திரண்டு தேரையரிடம் சென்றார்கள். வறுமையில் தாங்கள் படும் துன்பங்களை கூறி சித்தராகிய அவர் தங்கம் செய்து கொடுத்தால் அண்டை நாடுகளில் தானியம் வாங்கி உண்டு பிழைத்து கொள்வோம் என்று முறையிட்டனர்.
தங்கம்தானே வேண்டும் என்று கூறிய தேரையர் தம் சீடர்களை அழைத்து அருகில் இருந்த மலையை சுற்றிலும் துருத்திகளை வைத்து நெருப்பு மூட்டி ஊத சொன்னார். அந்த மலையில் குடியிருந்த அனைத்து உயிரினங்களும் வெளியேறின. அங்கு தவம் செய்து கொண்டிருந்த சித்தர்களையும் அகத்தியரிடம் வந்து முறையிட்டனர். தங்கள் சீடனாகிய தேரையன் மலையை தங்கமாக்குகிறான் என்று அதை சுற்றிலும் துருத்திகளை வைத்து ஊதுகிறான், எங்களுக்கு தவம் செய்ய இடமில்லை என்று சித்தர்கள் முறையிட்டனர். அகத்தியருக்கு அளவு கடந்த கோபம். தேரையரை அழைத்து வர சொன்னார். ஏன் எதற்கு என்று எந்த விசாரணையும் இன்றி தேரையரின் இரண்டு கால்களையும் பிடித்து இரண்டாக கிழித்தெறிந்து போய்விட்டார். தங்கம் பஞ்சம் போக்க வந்த தேரையரை அகத்தியர் அநியாயமாக கொன்றுவிட்டாரே என்று ஆத்திரத்தில் கொதித்தெழுந்த மக்களின் மனம் அமைதி பெறுவதற்காக அகத்தியர் வருண பகவானை வேண்டி மழை பொழிய வைத்து வளம் செழிக்கச் செய்தார். தமக்கு இப்படியும் நடக்கக்கூடும் என்பதை யூகித்திருந்த தேரையர் முன்னதாகவே தம் சீடர்களுக்கு கிழிந்த சதை கட்டவும் பிரிந்த உயிர் சேரவும் உதவும் மூலிகைகளை கற்றுக் கொடுத்திருந்தார். சீடர்கள் அதன்படி செய்து தம் குருவின் உடலை ஒன்று சேர்த்து மூலிகை சாற்றை தடவி அவரை உயிர்ப்பித்து விட்டார்கள். தம் உயிரோடு இருப்பது தம் குருநாதருக்கு தெரிந்துவிட்டால் மிகுந்த கோபப்படுவார் என்று தேரையர் தலைமறைவாகவே வாழ்ந்து வந்தார். அகத்தியருக்கு நாளுக்கு நாள் கண் பார்வை மங்கிக் கொண்டே வந்தது. அவருடைய சிகிச்சை அவருக்கே பலனளிக்காமல் போய்விட்டதே என்று அவருடைய சீடர்கள் கவலைப்பட்டனர். அப்பொழுது அனமயம் காட்டில் இருக்கும் சித்தரை பற்றி நினைவு வரவே சீடர்கள் அந்த சித்தரை அழைத்து வந்து குருவுக்கு வைத்தியம் பார்த்தால் கண் பார்வை குணமாகும் என்று நம்பினார்கள். அகத்தியரிடம் தங்களது கருத்தை கூறி அவரை அழைத்து வர உத்தரவு வேண்டினர். மூலிகை வைத்தியத்தில் என்னிலும் திறமைசாலியா? யார் அவன்? அழைத்து வாருங்கள் பார்ப்போம் என்றார் அகத்தியர். அத்துடன் அவர்கள் போகும்போது எல்லா இடங்களிலும் புளிய மரத்தின் நிழலையே தேடிப்பிடித்து படுத்து உறங்க வேண்டும், வேறு இடங்களில் படுத்து உறங்கக்கூடாது என்று கட்டளையிட்டு அனுப்பினார். சீடர்கள் தேரையர் இருப்பிடத்தை அடைந்தனர். அடர்ந்த தாடி முடிகள் தேரையரை சீடர்களுக்கு அடையாளம் காட்டவில்லை. தாங்கள் வந்த நோக்கம் பற்றி கூறி அவர் தம் குருநாதருக்கு கண் பார்வையை தெளிவாக்க வேண்டும் என்று கோரினார்கள். குருவின் நிலையை கூறி முடித்ததும் சீடர்கள் இரத்த வாந்தி எடுத்தனர்.
அவர்களின் அந்த நிலைக்கான காரணத்தை அறிந்திருந்த தேரையர் அவர்கள் புளிய மர நிழலில் படுத்து உறங்கியதால்தான் உடல் கெட்டது என்று கூறி திரும்பி போகும்பொழுது வேப்பமர நிழலிலே உறங்கிச் சென்றால் அவர்கள் நோய் தீர்ந்துவிடும் என்றும் கூறி தான் இரண்டொரு தினங்களில் அவர்களின் குருநாதரின் இருப்பிடத்திற்கே வந்து விடுவதாக கூறினார். சீடர்கள் புறப்பட்டு சென்றார்கள். இரண்டு நாட்களுக்கு பிறகு தம் குருவுக்கு தெரியாதபடி மறைந்து வாழ்ந்த தேரையர் புறப்பட்டார். ஊர் திரும்பிய சீடர்கள் தம் குரு அகத்தியரிடம் நடந்தவைகளை கூறி தங்கள் நலிவுற்ற உடல்களும் சித்தர் கூறிய அறிவுரையால் பலம் உள்ளவையாக மாறியது என்று கூறினார்கள். புளியமர நிழலில் இளைத்திருந்த தங்களது உடல் நலம் வேப்பமர நிழலில் தேறி நலம் பெற்றதை காட்டினார்கள். அகத்தியர் தமக்குள்ளே சிரித்து கொண்டார். தேரையர் தான் சொன்னபடியே அகத்தியர் ஆசிரமத்திற்கு வந்தடைந்தார். அகத்தியரின் கண்களை பரிசோதனை செய்து மூலிகை சாற்றை அவரின் கண்களில் பிழிந்து பார்வையை வரச் செய்தார். பார்வை முன்னவிட தெளிவாகவே இருந்தது. கண்களின் பார்வை வந்தவுடன் அகத்தியர் தன் எதிரில் இருந்த தேரையரை பார்த்தார். சடைமுடியும் தாடியும் வளர்த்து கொண்டால் தேரையனை எனக்கு அடையாளம் தெரியாமல் போய்விடுமா? தேரையா, உன்னை வரவழைப்பதற்காகவே இந்த தந்திரம் செய்தேன் என்றார். அகத்தியர் கூறியதை கேட்ட தேரையர் மனம் தளராமல், குருநாதா, நான் உங்கள் அடிமை என்று சொல்லி அகத்தியரின் கால்களில் விழுந்து வணங்கினார். ஒரு நாள் திடீரென்று தேரையரை அழைத்த அகத்தியர், தேரையா, எனக்கு கண் வெடிச்சான் மூலிகை கொஞ்சம் வேண்டும், கொண்டு வருகின்றாயா என்று கேட்டார். தேரையர் திடுக்கிட்டார். குருவுக்கு கண் தெரியும்படி செய்த உதவிக்கு பிரதிபலனா? அவர் தன் கண்களையே கேட்கிறாரே. கண் வெடிச்சான் மூலிகைகளை பறித்தால் உடனே அதிலிருந்து கிளம்பும் புகையால் பறித்தவன் கண்கள் போய்விடும். யாரும் இதிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் தேரையர் மனம் தளராமல் இதோ கொண்டு வருகிறேன் என்று கூறி வெளியே வந்தார். காட்டுக்குச் சென்றார். கண்வெடிச்சான் மூலிகைகளை கண்டார். ஆனால் பறிக்கவில்லை. கண்களை மூடிக்கொண்டு அங்கே உட்கார்ந்து கொண்டு தேரையர் தேவியை தியானம் செய்தார். அம்மா, தேரையன் தேரவில்லை என்ற சொல் ஏற்பட்டு விடக்கூடாது, அதற்கு நீ அருள் புரிவாய் என்று வேண்டி தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். தேரையரின் உள் குமுறலுக்கு சேர்த்து அம்பிகை குரல் கொடுத்தாள். கவலையை விடு தேரையா, கண் வெடிச்சான் மூலிகை நானே ஒடித்து தருகிறேன் என்று குரல் கேட்டு கண் விழித்து பார்த்தார். எதிரே கண் வெடிச்சான் மூலிகை கொத்தாக இலையில் சுற்றப்பட்டு இருந்தது. அதன் விஷத்தன்மை தடுப்பதற்காகவே அந்த இலையில் சுற்றப்பட்டிருந்ததை தேரையர் உணர்ந்தார். தேவிக்கு நன்றி கூறிவிட்டு அந்த மூலிகையை அப்படியே எடுத்துக்கொண்டு வந்து அகத்தியர் முன் வைத்தார். அகத்தியருக்கு உண்டான மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தேரா, நான் வைத்த எல்லா பரிசோதனைகளிலும் நீ தேறிவிட்டாய். மலைக்காடுகளில் நீ அறிந்த மூலிகையின் பண்புகளையும் உபயோகத்தினையும் பற்றி ஒரு நூல் எழுது. அது வருங்கால மருத்துவ உலகிற்கு பெரும் பயனை விளைவிக்கும். இந்த காரியம் உன்னால் மட்டுமே முடியும் என்றார். குருவின் கட்டளையை சிரமேற்கொண்டு தேரையர் குலைப்பாடம் என்ற நூலை இயற்றினார். நெடுங்காலம் மருத்துவ சேவை செய்து தேரையர் பொதிகை சார்ந்த தோரணமலையில், அதாவது மலையாள நாடு, தவம் செய்து அங்கேயே ஜீவசமாதி கொண்டார். நன்றி. வாழ்க வளமுடன்.